வணக்கம் நண்பர்களே, வாங்கோ. இப்போ நாங்கள் லாக்னுவாக்கு போய்கொண்டிருக்கிறோம். நான் எனது மகளுடன் தான் போய்கொண்டிருக்கிறேன். அவள் கார் விட்ற பாருங்க, அவளோட தான் போகிறேன். நானும் மகளும் தான் போய்கொண்டிருக்கிறோம். இப்போ போய் அங்கே போயிட்டு நாங்கள் நடக்க போகிறோம். அதை உங்களுக்கு வீடியோவாக காட்டுறேன். பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3 என்று சொல்லி 3 பிரிவாக பிரித்து போடுறோம். ஏரிக்கிட்ட வந்துட்டோம். இதால் உள் நுழைய போகிறோம். பாருங்க பாருங்க, கேபிள் காரு, சின்ன பிள்ளைகள் விளையாடுற இடம் எல்லாம் இருக்கு.
இங்க வந்து நீங்க கப்பலெல்லாம் வாடகைக்கு
அப்ப இதுல இந்த பாரு கேஸ் எல்லாம் இருக்காது. என்ன கேஸ் எல்லாம் இருக்கு?
என்னது
இது திறக்கிற என்னத்துக்கு இது?
அதான் மேல ஏறி போறது, அந்த டெலிஸ்கோப் எடுத்து கொண்டு போறது.
அந்த இதுக்கு
அது அந்த கொத்தினத்தண்ட மாதிரி பெரிய சைஸ்ல இருக்கு இந்த பைக் மாதிரி. அதுவும் நீங்க வாடகைக்கு எடுத்து போகலாம். அதுவும் அந்த எக்ஸாம்பிள் வச்சிருக்கு.
வாடகைக்கு எடுத்து போகலாம். அது
அதுவும் கொஞ்சம் காசு தான். அப்புறம் இப்படி மேல போயிட்டு அப்புறம் மேல இருந்து இதால
இதுதான் அந்த கேபிள் காரு. இதுல போனா கேபிள் கார்ல போகலாம். எனக்கெல்லாம் பையன், நானெல்லாம் போக மாட்டேன்.
இதுதான் இந்த பைக் என்ன சொல்றது, இங்க இருக்கு.
பைக், இந்த பைக்குக்கு போறேன்னு சொன்னா வாடகை எடுத்து தான் போகணும்.
நீங்க வாடகை எடுத்துட்டு வா.
தோத்தினத்து போகலாம் கிடக்கு. பிரெஞ்சில் டெப்போ ஒன்று எழுதி இருக்கு, அடுத்த டொச்சில் எழுதி இருக்கு, எனக்கு தெரியாது.
இதுதான் லக்னோவா ஷ்வார்ட்ஸே.
இதுதானே லாக்னுவா.
இருக்கா சொல்லுங்க.
என்னது?
ஷ்வார்ட்ஸே, ஷ்வாஷே, ஷ்வார்ட்ஸ், ஷ்வாஷ் இல்லையாமா, ஷ்வார்ட்ஸ் சே, ஷ்வார்ட்ஸே, ஷ்வார்ட்ஸ்.
ஸ்வாஷ் ஸ்வாஷ் சுவாக்ஷ் சே ஸ்வாக்ஷே ஸ்வாக்ஷே. ஆஹா,
கருப்பு, கருப்பு என்னன்னு சொல்றது ஏரியா.
லாக் நுவார் லாக் அண்ட ஏரி.
அதான் கருப்பு ஏரி, அதான் அது பேர்.
கருப்பு கருப்பு ஏரி. இங்க பாருங்க, நாய் வாக்கிங் போகுது பாருங்க, இப்படி இருக்கண்டு. முன் இதே அந்த மீன் பாத்தீங்களா எப்படி இருக்கண்டு, இந்த மீன் வால்.
டெல்பின் என்று சொல்லுவாங்க.
டொல்பின்.
யான் படத்துல யாரு அந்த ஜீவா வந்து ஒரு டான்ஸ் ஆடின அது இதுலதான்.
விளங்கிட்டோம்.
இது இப்ப ரொம்ப முக்கியம். நான் உங்களுக்கு சொன்னா நீங்க விளங்குங்க.
அதான் அது மக்களுக்கு விளங்கும்.
அப்புறம் அங்கால இருக்க கப்பலெல்லாம் நீங்க வாடகைக்கு எடுக்கலாம்.
அந்த அதுல இருக்கிறதோ இதுல இருக்கிற கப்பல்கள் வாடகைக்கு எடுக்கலாமா? பார்க்க முந்திரும் பார்க்க இது சின்ன இடம் தான். வடிவா இருக்கு.
இங்க வந்து நீங்க குளிக்கலாம் வந்து.
இதுல குளிக்கலாமோ?
இப்ப ஆட்கள் கம்மி, ஆனா கொஞ்சம் பின்னேரம் போல வந்தா ஆட்கள் வந்து இதுல இருந்து
சரி,
மீன் பிடிக்கிறதுக்கு மாக்கள் வர காலம் நேரம்.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. உண்மையிலே அழகாத்தான் இருக்கு. ஆனா அதுல யாரையும் நீந்தினா சூப்பரா இருக்கும். சரி, இப்படியே சுத்தி பார்ப்போம். பாருங்க, இதுல இப்படி நடபாதை போல கட்டி விட்டுருக்கணும். நாங்க இப்படியே நடந்து போனோம். இஞ்சால சின்ன இதுக்கு குழந்தை பிள்ளைகள் வந்து நிப்பினோம். இஞ்சால தெரிஞ்சாக்கள் போய் விளையாடலாம். நீ இறங்கி இருக்கிறியா இதுக்கு?
ஓ, இறங்கி நாங்க
பிரணீத்
தனித்து இங்க நான் கூட்டிக்கொண்டு வரேன்.
ஒரு கால் கூட்டிட்டு இருக்கு.
இல்ல, கூட்டிக்கொண்டு வந்தா இந்த குளிக்கிறதுக்கு கூட்டிக்கொண்டு. ஆனா நாங்க இங்க நடந்திருக்கோம்.
நான் ஓகே.
சீனுவையும் கூட்டிக்கொண்டு நடத்தினது, பிரவீன் சாரையும் கூட்டிக்கொண்டு நடத்தினது.
எல்லாரும் வந்தீங்கன்னா நான் தான் கடைசியா வந்திருக்கேன்.
அது ஃப்ரீ வந்து கடைசியா வந்துரும்.
கேட்டுக்கோங்க. மகள் கடைசியா தான் கூட்டிட்டு வந்து காட்டி இருக்கிறான். நடந்து போவோம்.
கூட்டிக்கொண்டு போறோம். அப்புறம் ஏன் நான் கூட்டிக்கொண்டு வந்தேன்னு உங்களுக்கு இருக்கு.
சீச்சி நடப்பேன். வீட்டுக்கிட்டேயும் ஒரு ஆத்தங்கரை இருக்கு. ஒரு நாளைக்கு பார்ப்போம். கிரில் போடுற டைம் வரும். நாங்கள் நடந்து போய் பார்ப்போம். வேற புல்லு வெட்டினோமா இல்லை மோட்டர் சைக்கிளோ தெரியும். இதுல வந்து இருந்து நீந்து நினைக்கிறேன்.
அவர் உங்களை மாதிரி, அப்பா உங்களை மாதிரி நல்ல பெஞ்சில இருந்து இருப்பாங்க.
இருப்பாங்க. பாத்தீங்களா, இதுல வயது போனா இப்படிதான் வந்து இருப்போம் சொல்லப்படுது. பாப்போம் இன்னும் ஆகிவிட பாப்போம். வடிவா இருக்கு மலை. இப்ப அதுல ஆக்கள் நிக்கணும். அதே நடந்தா வந்து நிக்கணும் நினைக்கிறேன் இல்லையா?
அவங்க நடந்து மேல இருந்து நடந்து வந்துட்டாங்க. குச்சி தடி கையில வச்சு. இதுதான்
ஆ வரவே வராது எனக்கு. நான் பொது வேணாம், ஆம்பளை பொம்பளை இருக்கும். தண்ணி தானே இது, தண்ணி திறந்து விடுற ஏரி என்ன?
ஆனா இதுல போற தண்ணி வந்து மேல இருந்து நேச்சுரலா வரும்.
மலையில இருந்து நேச்சுரலா வர்ற தண்ணியா அதே போல ஊத்துது பாருங்க. இது மேல் மலையில இருந்து தான் அந்த லாக் மார்க்கு போகிற தண்ணி. இப்படி எல்லா இடமும் திறந்து விட்டுருக்கு.
தவளையை காட்டணுமா? மேல பெருசா இருக்கும், பாத்துட கூடாது. இங்கதான் கூட வாரது.
தவளை வர்றதோ? எங்க கடவுள், இங்க பாருங்க, இங்க தவளை வர்றதா. அது ஒருக்கா போய் பார்ப்போம் இருக்கா இல்லையான்னு.
இது அந்த பெரிய தவளை, அந்த கப்புன்னு சொல்லுவாங்க.
இந்த இது பயந்துட்டேன்.
ஆனா உண்மையிலேயே இருக்குல்ல, கொஞ்சம் தவளைகள் இருக்கு.
பாருங்க, என்ன மகளே போய் காட்டிட்டேன். பெரிய தவளை இருக்கு வாமான்ட்டு. அது இது பெருசுதான், இது செய்து வச்சுக்கு.
ஆனா இந்த ஏரியாக்குள்ள தவளைகள் இருக்கு.
அந்த இடம் தான் இதான். இதுக்குள்ள தவளைகள் நேச்சுரலாக இருக்கும். அது கண்டுபிடிக்கல. அது வடிவாக இருக்குது. இதுக்குள்ள நீங்கள் சோழியாக தான் இருக்கு. யாரில் இந்த தண்ணி போகும் பேருந்து எனக்கு வாய்க்கால் போட்டு வன்னி வாய்க்கால் போல இருக்கு.
போட்டுருக்கு.
ஓ
இவங்க ஒரு ஸ்டோரியை வாசிச்சுக்கண்டு பிள்ளைகள் போகணும். அவங்களுக்கு ஒவ்வொரு வாட்டியும் விளையாட்டுகள் தன்மையா ஏதாவது இருக்கும் போற மாதிரி.
ஓகே,
அந்த சின்ன ஆட்களுக்கும் இது ஒரு பொழுது போகுது.
பொழுதுபோக்கா இருக்குமா?
அதே தானே, அதுக்கே ஒரு மாதிரி ஒரு பாதை இல்லை சின்ன ஆட்களை நடத்தி கூட்டி கொண்டு போறது தானே.
பள்ளியத்தில் கூட்டின்னு வருவேன் நினைக்கிறேன் இல்லையோ?
சில நேரம் இந்த பிக்னிக் மாதிரி செய்யறது
போயிருப்பினும் என்னுடைய பிள்ளைகள் இங்கே படிக்கல, மூன்றுல படித்தபடியா தெரியா. நான் இது முன்னே பள்ளிக்கு பிள்ளைகள் கூட்டின்னு வந்திருப்பினோம்.
எங்களை லேசா கூட்டி கொண்டு போன மாதிரி
ஆனா நாங்க இருந்த இடத்துல அந்த பிள்ளைகளுக்கு ஒரு படிப்பு வித்தியாசம் என்னன்னா விளையாட்டுகள், ஸ்போர்ட்டுகள் அதையெல்லாம் பள்ளிக்கத்துல கட்டாயம் செய்வினோம். நீச்சல் எல்லாம் பழக்கினோம். இங்கால அந்த நீச்சல் அந்த இஸ்கி அதுகளுக்கே இங்கால போகிற இல்லை ஃப்ரீ ஒர்க்கில். ஆனா இங்க மலை ஊடி நடந்தால் பள்ளிக பிள்ளைகள் போனதா இல்லை. என்னோட வேலை செய்யறாக்கள் சொன்னது. இது போல உயரத்துல நிக்கிற மட்டும் கடல் கீழே நிக்குது. நாங்க அதாவது லாக் ஏரி, சாரி ஏரி கீழே இருக்கு, நாங்க மேலுக்கு நிக்கிறோம்.
கடல் இல்ல ஏரி.
பாருங்க இவ்வளவு உயரமா இப்படியே நடந்தாலும் மலைக்கும் பாதை வச்சிருப்பாங்க போல இருக்கு. அங்கால வீடுகளை பார்க்க சூப்பரா இருக்கு. பாருங்க இந்த பூச்சியை பறந்து பறந்து போகும். இதுதான் தட்டார், தமிழ்ல தட்டாருன்னு சொல்லுவோம். வண்ணாத்தி பூச்சி போல இது தட்டார். பாருங்க. சில பேர் தும்பி என்றும் சொல்லுவினோம். அது நாங்க அங்க பிடிச்சி விளையாடுறது.
பிடிச்சி விளையாடுறோம்.
ஓ தட்டார் பிடிக்கிறோம் வந்து. ஆனா அது பிடி வராத ஓடிடும், பிடிக்க நைஸா ஓடிடும். அது இப்போ சுவிஸ்லேயும் பார்த்துட்டோம், பரவாயில்ல. இதுலேயும் தண்ணி திறந்து விடுறது பைப் போட்டிருக்கு பாருங்க, பைப் போட்டிருக்கு. ஆனால் தண்ணி வந்து ஏண்டா இது நினைக்க தண்ணி இன்னும் கொஞ்சம் மேலுக்கு ஏறும் போல இருக்கு. லக்னோ திறந்து விடுற பாதையாக இருக்கும், கொஞ்சம் பெறும்.
சரி இருக்கலாம் அந்த குய்யா மாதிரி.
பாருங்க இதில் நீந்திவினா ஆட்கள். இதில் ஒரு ஆள், இதில் ஒரு ஆள் பாருங்க இருக்கிறதுக்கும் வச்சிருக்கணும். ஆனால் இங்கே வயது போனாக்கெல்லாம் கூட நடக்கிறது. மேடம் கூட பாருங்க வயது போனவ தான் நடக்கிறது வாக்கிங். முகிலும் மலையும் பாருங்க கிட்ட கிட்ட இருக்கு. ஆனா கிட்ட இல்லை, ஆனா பார்க்க கிட்ட கிட்ட முட்டுற போல. இதே பழைய ஒரு சின்ன பிள்ளையா இருந்தேன்னா நான் சொல்லியிருப்பேன் முகிலும் மலையும் முட்டுதன். உண்மைதானே, நாங்க சின்ன பிள்ளைகள அப்படித்தானே கதைக்கிறது. கிட்ட முகத்தை பேர் அப்படியே போய் முகத்தை நாங்க நடந்து போனா முட்டலாம
பரவாயில்ல, ஏறி பார்த்து முட்டை ட்ரை பண்ணல.
இல்ல. அப்படியுமே நாங்க சின்னாக்களை இருக்கே சொல்லுவோம், இப்படியே நடந்து போனா இப்படி ஒரு முடிவு வேற தானே, அதுல முட்டு போடுவோம் நாங்க போய்.
ஆனா இப்ப வெதர்
இந்த படிக்க படிக்கத்தான் அந்த உலகம் உருண்டை அப்படி என்ன. அந்த சின்ன பிள்ளைகள்லாம் அப்படி இல்லை தான். பாருங்க, இதுலேயும் ரெண்டு மூணு இடம் இருக்கு இருக்கிறதுக்கு. இந்த இலையை பார்க்க தாமரை இல்லை, தண்ணிக்குள்ள தாமரை வரும். ஆனால் தாமரை இல்லை போல, தாமரை இலை போல தான். ஆனால் தாமரை இல்லை. ஸ்ரீலங்கால இருக்கிறவங்க தெரியும், இங்கே இருக்கிறவங்களுக்கும் தெரியும். ஆனால் வெள்ளைக்காரருக்கு தெரியாது தாமரை இல்லைன்னு நான் சொல்றது. நல்ல இது சூப்பராக இருக்கு. இவ்வளோ தூரம் எங்கேயோ இருந்தாங்க, இங்கே வந்துட்டா அந்த பக்கம் போய் உங்களுக்கு காட்டுறேன். அந்த தொங்கல் வந்து இந்த தொங்கல் பாருங்க. வாக்கிங்கும் செய்யணும். கடைசி வரையும் நான் செய்ய மாட்டேன்.
வாக்கிங் இல்ல, ஜோக்கிங்.
ஜோக்கிங்கா?
நாங்க தான் இப்போ வாக்கிங் செய்யறோம்.
வாக்கிங் என்ற நடக்கிறது, ஜோக்கிங் என்ற ஓடுறது.
இப்போ நாங்க ஃபுல்லா காட்டுக்குள்ள போறோம்.
அப்போ நாங்கள் காட்டுக்குள்ளே போகிறோமா? அது சூப்பராக தான் இருக்கு. கடைசி வரைக்கும் தனியாக வர மாட்டேன்.
இருட்டண்டாலும் நானும் தான் தண்ணி வரேன்.
நீ சும்மா நடப்பதானே, நடக்க எப்படி ஓடிக்க வர்றது?
நான் காட்டுக்குள்ள தானே ஓடுறேன்.
அப்போ பேருந்தேன் காட்டுக்குள்ளே ஓடுற உனக்கு இது சிம்பிளாக இருக்கும், எங்களுக்கு காட்டுக்கு வந்துடும்.
ஓகே, நான் நினைச்ச இடத்துக்கு வந்தாச்சு. நானும் உங்களுக்கு வந்து ஒரு வீட்டு எடுப்போம்.
பாருங்க பாருங்க, இப்படி இருக்கு இந்த மாதிரி.
இந்த இட பாத்ரூம், பிக்னிக் ஏரியா.
இங்கே பிக்னிக் ஏரியான்னு சொல்லி இருக்கிறா. பார்ப்போம். இங்கே இப்படி எல்லாம் கட்டி இருக்கு. அங்கே காடுகளுக்கு போனால் இது பாத்ரூம் அதெல்லாம் கட்டணும்.
இதுக்குள்ள தண்ணியா
இப்போ தண்ணியும் பாருங்க, இங்க தண்ணி இருக்கா?
ஏரி. ஏரி இல்லை, நான் ஆத்தங்கரை சார்.
தனியான இது நான் இந்த இது மட்டும் நிரம்பும் இல்லையோ?
இது போன வாட்டி நான் வரைக்கும் கொஞ்சம் கூட இருந்துச்சு.
இப்போதான் திறந்து விட்டுருக்கணும். இனி நல்ல இதுக்கு நல்லா வரும், நல்ல சம்மருக்கு வரும். இப்போ 7ஆம் மாதம் நல்லா வரும். பாருங்க, ஓடி ஓடி வருது.
நான் உங்களை அந்த வீட்டுக்குள்ள கூட்டி கொண்டு போக போறேன். ஆனா சமாரா நீ எந்த கையில
பாருங்க, வீட்டுக்குள்ள கூட்டி போகிறவங்க கமரா தண்டு கையில் டொச்சிலையும் பிரெஞ்சுலையும் தான் போட்டிருக்கு. பாலத்தால தாண்டி பாருங்க, அவ போட்டோ எடுக்கட்டாமன்னு சொல்லி கேட்கிறா. என் மகள் போட்டோ எடுக்கிறா. பாருங்க இப்படி சூப்பரா இருக்கு.
Mega schön.
என்ன செய்யற?
Video. என்ன போட்டோ?
இல்ல இல்ல, அந்த இது என்ன செய்யறது?
Ich mache zu viel, ja? Gut, ja, super. Ja.
Okay. Ah, aber Sie müssen da ausprobieren, nur mit den Händen.
Ja.
Ah, ey, vielen Dank.
Bitte schön.
Vielen Dank.
Bitte schön.
Ah, Kalt, aber gut.
Merci.
Kalt, aber gut, weil jetzt ist zu viel warm. Schönen Tag.
Merci ebenfalls, bitte.
சரி, வர.
இதுக்கெல்லாம் நாங்க போய் பார்க்க போறோம். நான் தான் போய் பார்க்க போறேன்னு சொல்றேன்.
சரிதான்,
ஆனாலும் பின்னால வரும் வீடியோ.
வாங்க வாங்க வாங்க. ஓகே, வணக்கம் மக்களே. இனி நானா வீடியோ எடுக்கிறது. இந்த வீடியோக்காரி இந்த வீட்டுக்குள்ள போகணும். I hope இது பூட்டையில இருந்து. ஐயோ பூட்டிட்டாங்களே. இல்ல,
இது என்ன மாடு?
இது உங்களுக்கு மாடா?
எருமை.
கொம்பு மாடு. எருமையா? இது இல்ல, எப்படி எங்க யார் சொல்றது இது எருமைன்னு?
இது அந்த இதாக்கும் என்னது மாடுதான். இதுக்கு என்னன்னு சொல்றது?
கொம்பு மாடா?
கொம்பு மாடம் இதுக்கு இல்லை. ஆனா இது வந்து அந்த அந்த சண்டைகள் அதுகளுக்கு போற மாடு போல. ஆனா பசு மாடு.
யா இருக்கலாம். நான் வாயை விட்டு போறேன்.
பசு மாடுன்றபடியா செப்பா எருமை
இது என்ன மாடுன்னு தெரிஞ்சாக்கள் தயவு செஞ்சு கொமெண்ட்ல போடுங்கள். நான் கொம்பு மாடுன்றேன், அம்மா எருமை மாடுன்றா.
மாட்டு பண்ணதான் இதுக்குள்ள இருக்கு. நான் இப்படி போய் பார்ப்போம் சுத்தி. இந்த மாட்டுக்கு தண்ணி வைக்கிறதுக்கு வச்சுக்கணும். மாடு தண்ணி குடிக்கிறேன். இங்க பாருங்க எப்படி வருதுன்னு. ஆனா இதுக்கு மாடு இல்லை, இந்த இது கட்டி இருக்குது.
மாட்டுன்ற சத்தம் கேக்குதா? அது கொஞ்சம் தூரத்துல இருக்கு. நீங்க எப்படியும் வீட்டுக்குள்ள போகத்தான் வேணுமா?
ஐயோ நான் அப்படியே வீடை சுத்தி வரேன். பாருங்க இந்த வீட்டுக்குள்ள போவோம்னு சொல்றோம். வடிவா இருக்கு. இதை ஒருக்கா பார்த்துட்டு வந்து வீட்டுல போவோம்.
இருக்கே போறீங்களா? வீட்டுக்குள்ள போறது உங்களுக்கு சிம்பிள். அந்த வீடியோ அம்மா வேறங்க இப்படி ஊரை சுத்தி பாக்குறான்னு, சாரி காட்டை சுத்தி பாக்குறான்னு.
இது வடிவா இருக்குங்க இந்த இதுக்குள்ள. ஆனா தனியா கடைசி வரையும் கட்டாயம் பெற மாட்டேன் நான்.
ஏ
ஏண்டா இதுக்குள்ள வந்தா பயம் உண்டு. ஆனா தனியா இன்றைக்கு ஒரு பயம் இருக்கு தான்.
நாங்க சுவிஸ்ல தானே இருக்கிறோம், என்னதுக்கு பயப்படும்?
சுவிஸ்லான் இருக்கிறோம் என்றாலும் இங்க பாதுகாப்பு இருக்கு. ஆனாலும் என்னால தனியா வரைக்கலாம்.
சரி ஓகே பரவாயில்ல.
இது அந்த கிறிஸ்மஸ் மரம் இல்லையோ?
சப்பா.
அவ சப்பா அவன்ட பாசையில சப்பா, எந்த இதுல கிறிஸ்மஸ் மரம்.
ஆனா இதுக்கு அந்த ஒரு தனிப்பட்ட பேர் இருக்கு மரத்துக்கு தமிழ்ல. ஆனா அது எனக்கு தெரியாது.
பாருங்க இதுதான் அந்த மரம் கொண்டு வந்தது. இப்போ இந்த வீட்டுக்குள்ளேயும் ஒரு பூ விட்டான். நான் பயமா கிடக்கு. யாராவது இருந்தாலும் ஓடுங்கோ, பயமா கிடக்கு. ஹலோ, இல்ல இப்படியே பாப்போம்.
கீழே ஏன் திறங்க? இல்ல கீழே ஏன் திறக்கணும்?
அட என்ன வாழாக்கி
நான் மாடாக்கல.
மழை பயத்துல.
இப்ப இந்த கீழே இப்படி பாக்ஸ் தெரியுது தானே, இதுக்குள்ள ஒன்று ஒன்றுக்குள்ள நீங்க கையை விட்டா அது என்ன சாமான் கண்டுபிடிக்கணும்.
ஐயோ ஊட்டி ஆகிடுங்க.
அதெல்லாம் ஊத்தி நீங்க என்னன்னு கண்டுபிடிச்சா பாம்பும் இருக்கலாம், பள்ளியும் இருக்கலாம், எலியும் இருக்கலாம்.
கையை விடுவேனா? ஒன்றும் இல்லை.
ஒன்றுமே இல்லை.
இது இது என்ன வைக்கோல் ஏதோ கிடந்தது இதுக்குள்ள. அப்பா இதுக்குள்ள அதை எடுத்துட்டுனா
ஐயோ ஒன்றுமே இல்லை. இது இல்லை, இங்க சுத்தம்.
இப்படிதான் இருக்குது. நான் தொட மாட்டேன்.
நீங்க தொட்டு நீங்க திரும்ப தொடங்க.
என்னன்னு கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிங்க.
அந்த நான் கையே விடல.
அம்மா கண்டுபிடிங்க.
பயமாகிறது.
அது அவருக்கு
கடவுளே, முருகா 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 முருகா.
உங்களோட முருகன் வந்து உங்களை காப்பாத்துவார்.
ஐயோ, என்ன கிடக்கு இந்த கவுரு இந்த காட்டி இந்த கவுரு தான் கிடக்கு.
இதுக்குதான் இப்ப பயந்து நீங்க.
ஓ கடவுளே,
பாருங்க மக்களே, இவ என்னதான் பயப்படுறான்னு. ஒரு கயிறை பார்த்து பயப்படுற.
அதுக்கு பல துண்டுகள் கிடக்கு. எல்லாம் அதுக்குள்ளே வச்சுக்கணும்.
இவ்வளவு
நல்ல புள்ளைகள் ஏதாவது காட்டி விட்டுருக்கணும் கீழுக்கு புல்லுகள்.
நார்மலா இதுக்குள்ள ஒரு ஒரு தோல் தன்மை இருக்கும்.
ஐயோ,
இதுல சும்மா அந்த கிறிஸ்துமஸ் மரத்துல ஒரு ரவுண்ட் ஷேப்ல ஒன்று இருக்கும், அது கொஞ்சம் குத்தும், அது இதுக்குள்ள இருக்கும்.
ஓகே, ரெண்டாவதுக்குள்ள
பிறகு இதுக்குள்ள என்ன இருக்குன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. அதான் கவுருன்னுட்டீங்க. அப்ப கவுரு இவனா மாட்டு ஏரியா.
இதுல பாருங்க, மாடுகள் வந்து வைக்கோல் சாப்பிடுறது. அதுக்குள்ளேயும் ஏதோ வச்சிருக்கணும், சாப்பிட போடலாம்.
இப்படி சும்மா பார்த்தா ஒரு கொலை பண்ற ஏரியா மாதிரி தான் இருந்தது.
சரி, கை உங்களை கழுவோம். நான் உங்களை கையை கழுவிட்டு வரேன். என்ன சொன்னா நான் பிடிக்கல, என்னுடைய கையை
நாங்க கதவை பூட்டுவோம்.
அரிசி தண்ணி வாங்க.
கதவை பூட்டணுமே.
வேணாம் வேணாம், அங்க போய் கழுவுவோம். அந்த மிடங்காலி நடம் இருக்கணும், அதுல போய் கையை கழுவுவோம்.
ஓ ஏன் இதுல கலவரத்துல என்ன?
அதுல ஒரு மாதிரி கிடக்கு தண்ணி. பாய்
பெரிய மகாராணி தானே.
பாய் பாய்.
இதுக்கு தான் பாய் சொன்னேன். ஓகே.
அப்பா, நல்ல ஐஸா கிடக்கு. சரி வா, இப்படி போ.
அப்ப எப்படி இருந்துச்சு?
பரவாயில்ல. நான் ஒரு டீல் போலதான் கிடந்த, பயமா கிடந்த அந்த இதுக்குள்ள பொக்ஸுக்குள்ள கைவிடைக்கு கொஞ்சம் பயமா தான் இருந்தா. நான் ஓகே, எந்த காலத்துக்கும் ஒன்றும் இல்லை. அதுக்குள்ள கதிர் மாத்திரம் கிடந்தது.
இன்னொரு ட்ரிப்பும் அதுல இருக்கு, அதுல உங்களை எடுப்பேன்.
அடுத்துல மகள் பாப்பா.
எனக்கு நாயகன் பாத்துட்டேன்.
பரவாயில்ல, இப்படி வச்சுக்கிறேன், எனக்கு தெரியாது இப்படி வச்சுக்கலாம்.
அடுத்த ரவுண்ட் மம்மி.
வந்து
அதான் நான் சொல்றேன், அப்பா சொல்றேன் வந்து நான் கிரில் போடுவேன்.
இது பாருங்க, ஸ்கிரீன் போடலாமா? இதுல பாருங்க, கறிகள் அதுகள் கொண்டு வந்திருக்கு. நாங்கள் இறைச்சியில் அதுகள் சுட்டி சாப்பிடலாம். பாருங்க, கிரில் போடுற இடம் இருக்கு.
அப்புறம் இது இதால தான்
இதுல வந்து இதாண்டுட்டு பாருங்க, அதுல கம்பி கிடக்கு, அவ கலட்டி காட்டுற.
பூட்டி
இதே என்ன இப்படி தூக்குறது இருக்கிறதோ?
கொஞ்சம் இறக்கி விடலாம். ஆனா அது இப்ப பூட்டி விட்டு போறேன்.
ஆறு பூட்டினது?
இந்த அந்த கொம்மின் வந்து சொல்லுவேன்.
ஆஹா, கொம்மினா பூட்டி இருக்கான். ஆனா அப்படியே அப்படியே போவோம், வாக்கிங் போறேன். இந்த மாதிரி பாருங்க, இந்த மரத்தை பாருங்க முதல்ல எப்படி என்று சொல்லி இல்ல இது போட்டிருக்கு. இது என்ன சொல்லி இருக்கு வாசி சொல்லு.
இதுல சொல்லியிருக்கு, இந்த ஏரியா இருக்குதல்ல, இது வந்து வெறுங்காலோட நடந்து போறது வந்து
கடைசி வரையும் நான் போக மாட்டேன். ஓகே.
எல்லாருக்கும் ஒத்து போற நடதானா,
ஆ
குளிரா இருக்கிற டைம்லயும் நடக்க போகலாமா, ஆனா உடம்பு நல்லா சூடா இருக்கணுமா, மெதுவா நடக்கட்டாமா, டைம் எடுத்து நடக்கட்டாமா, அதுல கால்ல அந்த உங்களுக்கு படுற அந்த மண் படைக்க கல் படைக்க அது இந்த ஃபீலிங்கை புரிஞ்சுக்கொண்டு நடக்கட்டாமா.
ஆ ஆ ஓகே. இப்போ எந்த அளவுக்கு கஷ்டம்?
நடந்து முடிஞ்ச அப்புறம் நல்ல சூடான ஷூ போடட்டாம்.
எந்த அளவுக்கு கஷ்டமே?
இல்ல, எல்லாருக்கும் ஒத்து போக மாட்டேன் போட்டு என்ன கஷ்டம் இல்ல, வெறும் கால் அது ஃபீலிங்க புரிஞ்சுக்கோங்க.
அப்போ சொக்ஸை போட்டு போக வேண்டியா? அது இல்லைங்க புரிய வேணுமா? எனக்கு இந்த சின்ன இதே இதான் தானே.
அதான் சொன்னேன், நீங்க எலிசபெத் மகாராணி மாதிரி இருந்தா ஒன்றும் செய்ய.
இங்க மாடு எங்கேயோ சத்தம் கேட்குது, பார்ப்போம்.
Ah, nee, ist gut. Sie machen Foto für YouTube. Ja.
Okay.
<laughs>
Ade.
அது
என்ன கேட்டவா?
கேட்டாங்களே சேர்ந்து வச்சு போட்டோஸ் ஏதாவது எடுக்கணுமான்னு.
ஆஹா
நான் சொன்னேன், இல்லை நீங்க போட்டோஸ் வீடியோஸ் யூடியூபுக்கு எடுக்கிறீங்க டச்சில் சொல்லி விட்டு.
ஆஹா, பாத்தீங்களா? இந்த பாத்தீங்களா, அந்த மாடு பண்ணைக்கு போன இந்த மாடுகள் எல்லாம் இங்க வந்து மேயுது. அங்க மாடு இப்படி நிற்கிறாரு, ரெண்டு மேய்ஞ்சு கண்டு. அங்கால இன்னொரு மாடு நிற்குது பாருங்க. அது மறைஞ்சு இந்த இஞ்சாலேயே நிற்குது. ஏ 4-5 மாடு நிற்குது. இஞ்சால ஒரு மாடு, இதுல மருந்து இருக்கு, இஞ்சாலையும் இருக்கு.
அந்த ஏரியா தானே.
நாங்க இருக்கிற இடம் மாட்டு ஏரியான்னு சொல்றோம் மகள். அவ இப்ப பேன் தானே, அப்ப அவே
இல்ல, நான் நல்ல விதமா தான் சொன்னேன்.
ஆனபடியா ஓகே.
சீஸ் ஃபேக்டரி செய்யற இடமெல்லாம் இங்க தானே.
சீஸ் பேட்டரி எல்லாம் செய்யறது இங்கே தானே.
மாட்டுப்பால் ஆட்டுப்பால் வச்சு செய்யறது.
ஆடு மிஞ்சி இருக்கோ?
ஓ,
கொஞ்சம் பயமுறுத்திட்டா கொஞ்ச நேரம் பரவாயில்ல.
அடுத்த ரவுண்ட் இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும்
பரவாயில்ல, அவன் மெடிசின் தானே, ஆனபடியா பரவாயில்ல, பாதுகாப்பா வந்திருக்கு.
நான் உங்களை காப்பாத்துவேன். நான் உண்மையிலேயே ஒரு பாம்பு கண்டேன் நான் நடந்து போய்க்கு.
ஐயோ,
ஆனா அது பிரெயின் போட்டேன் பிரணீத்தோட காவலும் சின்னனா இருந்துச்சு.
ஆஹா,
உயிரோட தான் இருந்துச்சு. ஆனா அது குத்தாது இங்க.
இது பெரிய வீடியோன்னு சொன்னா நான் பார்க்க முண்டு பார்க்கறேன். ரெண்டா போட்டு வீடியோ போடலான்னா, ஆனா எல்லாரும் பார்க்கணும், ஓட ஓட விட்டுடணும். அதுக்காக பாருங்க, இந்த பூ வித்தியாசமான மரமா இருக்கு. என்ன?
என்ன நரின்னு இருக்கு.